So professor Nassar sir சொன்ன மாதிரி என்னை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாரு, professional chartered accountants C I M A A C C A. So என்னுடைய இந்த ப்ரெசன்டேஷன் ஃபோக்கஸ் எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னா, ப்ரைவேட் செக்டர்ல பேசிக்கா வந்து கவர்மெண்ட் இல்லை, மற்ற சைட் ப்ரைவேட் செக்டர்ல வந்து உங்களோட கெரியரை வந்து அக்கௌண்டிங் அண்ட் ஃபைனான்ஸ் ஃபீல்டில் வந்து எப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கெரியரை வந்து உருவாக்கி கொள்ளலும்ன்றதை பத்தி தான் நான் பேச போறேன். இதுல என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் என்ன ப்ரொஃபஷனலோட டீல் பண்ணது, அவங்களோட க்ரோத் பக்கத்துல பார்த்துருக்கிறேன். ஸோ அந்த இதில் வச்சுக்கொண்டு நான் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தரக்கூடியதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க எந்த ஃபீல்டா இருந்தாலும், அக்கௌண்டிங்கோ, ஈவன் சயின்ஸோ, மேத்ஸோ, ஈவன் ஆர்ட்ஸ் எதா இருந்தா கூட நீங்க வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இந்த ஒரு ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறீங்கன்னு சொன்னா, ஏ லெவல் முடிச்சுட்டு அடுத்ததா நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க. இந்த நீங்க எடுக்க போற இந்த டிசிஷன் வந்து ரெஸ்ட் ஆஃப் your லைஃபுக்கு வந்து வெரி இம்பார்ட்டன்டா இருக்க போகுது. இதுல நீங்க ஏதாச்சும் தப்பி தவறி ராங் டிசிஷன் எடுத்தீங்கன்னு சொன்னா அதோட விளைவுகள் வந்து காலம் முழுவதும் ஏன்னோ மீட் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்களோட மைண்டை கிளியர் பண்ணிக்கொள்ளணும். வாட் ஏன்னா எதை நீங்க அச்சீவ் பண்ண போறீங்க உங்களோட லைஃப்ல சொல்லி, உங்களோட கரியரை வந்து எப்படி கொண்டு வர போறீங்க. மேபி இந்த Kapis அமைப்பால் ஏன்னா செஞ்சு செய்யப்படுற இந்த கரியர் Guidance ப்ரோக்ராம்ஸ் வந்து உங்களுக்கு வெரி இன்ஃபர்மேட்டிவா இருக்க போகுது. இதுல இருந்து நீங்க உங்களோட ஐடியாஸ்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். எல்லா இன்ஃபர்மேஷனையும் இங்க எதை பண்ணிட்டு உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்க போகுதுன்றதை பத்தி நீங்க முடிவெடுக்கணும். ஸோ இப்பவே நீங்க உங்களோட மைண்டை செட் பண்ணிக்கொள்ளணும். நான் நான் பெரிய ஆள் ஆகும்போது என்ன வரப்போறேன். மேபி நீங்க கிரேட் ஒன் மாண்டசரி டைம் வந்து ஒரு மேபி என்ன ஒரு நான் ஒரு இன்ஜினியரா வரணும், டாக்டரா வரணும் அலமீன் சார் சொன்ன மாதிரி அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க கேட்க போற அந்த கேள்விதான் வெரி இம்பார்ட்டன்ட். இதுதான் சீரியஸ் டைம். ஸோ இப்போ நீங்க டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க, நான் என்ன வர போறேன். ஸோ நீங்க கட்டாயம் வந்து இப்பவே முடிவெடுத்துக் கொள்ளணும். ஃப்ரம் now five இயர்ஸ்ல வந்து நான் என்ன வர போறேன், அதே மாதிரி ஒரு டென் இயர்ஸ்ல நான் என்ன வர போறேன். என்னன்னு சொன்னா ஒரு கரியரை பில்ட் பண்றன்றது ஒரு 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 ஸ்டடி ஒன்றை கம்ப்ளீட் பண்றது மட்டும் இல்லை. அதுல ஒரு ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். அது ஒரு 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 ஏதாச்சும் ஒரு ஃபீல்ட்ல வந்து டாப் லெவல்ல இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க ஒரு twenty years twenty five years வந்து அவங்களோட ஒரு ஒரு கரியர் பாத் இருக்கும். ஸோ ஸோ உங்களோட ஃப்ரம் the beginning நீங்க வந்து இதுல சரியான ஒரு டிரெக்ஷன்ல போனீங்கன்னா தான் அந்த சரியான கோலை வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ உங்களோட இந்த துறையில உங்களோட துறைகள்ல தொடர்பாக இருக்கிற இதுல ஒரு குறிப்பிட்ட அளவு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறவங்க, அதே மாதிரி ப்ரொஃபசர்ஸ், லெக்சரர்ஸ் இவங்கள்ட்ட இருந்து நல்ல ஐடியாஸ்கள் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு சூட்டபிளான சரியானதொரு குவாலிஃபிகேஷனை நீங்க வந்து தொடரணும். முக்கியமா வந்து டிலே பண்ணக்கூடாது. என்னென்னு சொன்னா இப்ப இருக்கிற இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ், சோசியல் மீடியா, கேமிங் எல்லாமே வந்து எங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்றதுக்கு இருக்கு. ஸோ டைமை வந்து நாங்க எங்களோட ஃபோக்கஸை வந்து கிளியரா வச்சுக்கொள்ளணும். ஸோ இது வரைக்கும் ஏ லெவல் டைம் வரைக்கும் மேபி உங்களோட பேரண்ட்ஸ் சூப்பர்விஷன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்திருக்கும். இதுல இருந்து கொஞ்சம் லூஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது சூப்பர்விஷன். ஸோ அந்த டைம்ல வந்து வழி தவறி போறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால கட்டாயமா வந்து நீங்க வந்து ஃபோக்கஸ்டா இருக்கணும். ஸோ இப்போவே டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க, நான் five year five years from now நான் என்ன வர போறேன், டென் இயர்ஸ் ஃப்ரம் now நான் என்ன வர போறேன்னு சொல்லி. ஸோ அதை டிசைட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா ரெஸ்ட் ஆஃப் the இந்த டாஸ்க் வந்து ஈஸி. ஸோ எங்களுக்கு கோல் நாங்கள் என்னவா போறோம்ன்றது விளங்கிட்டு. ஸோ அதுல அதை அச்சீவ் பண்றேன்னு சொன்னா நாங்க என்ன செய்யணும்ன்றது தான் இப்போ நாங்க யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த ரெண்டு கெப்பையுமே, இதுக்கு ரெண்டு கடையில இருக்கிற கெப்பை ஃபில் பண்றது தான் நாங்க செய்ய போறது. ஸோ என்னுடைய ஃபோக்கஸ் இருக்க போது வந்து Accounting அண்ட் ஃபைனான்ஸ் ஃபீல்டில் வந்து உங்களோட பிரைவேட் செக்டர்ல எப்படி நீங்க கரியரை பில்ட் பண்ணலாம். ஸோ இதுல நான் காட்டுறது வந்து ஒரு பிரைவேட் செக்டர்ல வந்து இருக்கக்கூடிய Accounting அண்ட் ஃபைனான்ஸ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய சில jobs. இது ஒரு ஒரு ஹைராக்கிக்கல் ஆர்டர்ல இருக்குது. டாப்ல இருக்கிறது சிஎஃப்ஓ, இது ஹையஸ்ட் லெவல். ஒரு ஒரு ஃபைனான்ஸ் ப்ரொஃபஷனல் வந்து ரீச் பண்ணக்கூடிய ஒரு ஹையஸ்ட் லெவல் சிஎஃப்ஓ இல்லாட்டி ஃபைனான்ஸ் டிரெக்டர். அதுக்கு மேலும் அவங்க போவாங்க. ஆனா அது வந்து மேபி சிஇஓ அப்படின்னு மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு போகக்கூடிய இருக்கும். பட் ஃபைனான்ஸ் வித்தின் ஃபைனான்ஸ் ஃபங்க்ஷன்ல நீங்க வந்து ரீச் பண்ணக்கூடிய டாப் லெவல் வந்து சிஎஃப்ஓ. ஸோ இந்த சிஎஃப்ஓ என்று சொல்லக்குள்ள பிரைவேட் செக்டர்ல வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு லார்ஜ் கம்பெனில ஒரு ஒரு பெரிய பிக் குரூப் ஆஃப் கம்பெனில வந்து ஒரு சிஎஃப்ஓன்ற சேலரி வந்து என்னவா இருக்கும் பிரைவேட் செக்டர்ல minimum three million per month. இது தவிர அவங்களுக்கு நிறைய பெர்க்ஸ் இருக்க போகுது, வெஹிக்கிள் வித் டிரைவர்ஸ், அக்கமடேஷன் நிறைய இருக்க போகுது. இப்போ இது வந்து ஸ்ரீலங்கன் சுச்சுவேஷன். இதே இது வந்து மிடில் ஈஸ்ட் கல்ஃப் ரீஜியன்ல பாத்தீங்கன்னு சொன்னா இதை விட மினிமம் த்ரீ டைம்ஸ் தான் அவங்களோட சேலரி இருக்க போகுது. ஸோ இதுல accounting and finance field private செக்டர்ன்றது very rewarding careers. இதுல வந்து நீங்க வெரி என்ன உங்களோட ஃபைனான்சியல் ரிவார்ட்ஸ் வந்து வெரி ஹையா இருக்கும். அதே மாதிரி பிரைவேட் செக்டர்ல இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கூட உங்களோட அதுக்கு அந்த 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 சலரிஸ் அந்த பெனிஃபிட்ஸ் எடுக்கிறதுக்கு மீட் பண்றதுக்குரிய சரியான இன்புட் எங்கள்கிட்ட இருந்தும் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த கம்பெனில வச்சுக்கொள்ள மாட்டாங்க, உங்களை தூக்கிடுவாங்க. ஸோ நீங்க ஸ்டார்ட் பண்ணக்குள்ள வந்து வெரி லோ லெவல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அது வந்து அக்கௌண்ட்ஸ் கிளார்க்கோ அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட், அதுக்கு பிறகு அக்கௌண்ட்ஸ் எக்ஸிகூட்டிவ், அசிஸ்டன்ட் அக்கௌண்டன்ட், அதுக்கு பிறகு ஒரு மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட் லெவலுக்கு வருவீங்க. மேபி அதுலயுமே நிறைய பிரிவுகள் இருக்கு. இந்த Accounting அண்ட் ஃபைனான்ஸ்ன்றது வந்து வாஸ்ட் ஏரியா. இதுல வந்து நான் நினைக்கிறேன் மினிமம் ஒரு ஃபிஃப்டி டிரெக்ஷன்ல நீங்க இதுலயே போகக்கூடிய இருக்கும் இன்சைட். ஸோ the tax சைட்ல போகக்கூடிய இருக்கும், மேனேஜ்மெண்ட் Accounting காஸ்டிங் அந்த சைட்ல போகக்கூடிய இருக்கும், ஃபைனான்சியல் ரிப்போர்ட்டிங் அதுல போகக்கூடிய இருக்கும், டேக்ஸ் மேனேஜ்மெண்ட் அதில் இருக்கும். அதே மாதிரி வந்து இதுல வந்து ஒரு ஒரு கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் அதுகள் வரக்குள்ள வந்து ஒரு மேனேஜர் லெவல், ட்ரெஸரி மேனேஜர் அப்படி போகக்கூடிய இருக்கு. இப்போ இதுல மேனேஜர் லெவல்ல இருக்கிற ஒருத்தர் சேலரி எப்படி இருக்கும்? ஸ்ரீலங்கன் பிரைவேட் செக்டர்ல around seven hundred thousand eight hundred thousand அந்த ரேஞ்சில் இருக்க போகுது. இப்போ வந்து நான் ரீசெண்ட் டைம்ல வந்து இது வந்து நிறைய ரிவைஸ் பண்ணிக்கிறாங்க. காஸ்ட் ஆஃப் லிவிங் கூடி இருக்குது, எல்கேஆர் டிப்ரிசியேட் ஆயிருக்கு இந்த இந்த ரீசன்ஸால. ஸோ இதுல நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ண வர என்னன்னு சொன்னா, Private Sector வந்து வெரி லுக்ரேட்டிவ், ஏன்னா நிறைய ரிவார்டிங் கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எங்களோட சமூகத்துல வந்து இந்த பிரைவேட் செக்டரை வந்து நாடுறது இன்னும் குறைவா இருக்குது. பிரைவேட் செக்டர்ஸும் இம்பார்ட்டன்ட். நீங்க கவர்மெண்ட் செக்டர்ஸ்ல உங்களுக்கு விருப்பம்னு சொன்னா அதுல நீங்க போகலாம். ஆனா பிரைவேட் செக்டர்லயும் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளுங்க. மேபி உங்களுக்கு வந்து இது ஒரு அட்ராக்டிவா இருக்கலாம். ஓகே, ஸோ ஓகே ஸோ இதான் இதுதான் நான் சொன்ன மாதிரி என்ன பிரைவேட் செக்டர்ல Accounting அண்ட் ஃபைனான்ஸ்ல இருக்கிற கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ இதை நாங்கள் செய்யணும்னு சொன்னா என்ன தேவை, நாங்கள் எப்படி எங்களை வள இதுக்கு எடுத்துக்கொள்றது? முதலாவது தேவை வந்து நீங்க வந்து உங்களோட குவாலிஃபிகேஷன், இந்த எக்ஸ்பிளிசிட் நாலேஜ்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ஒரு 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 டிகிரி முடிக்கிறது, ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் முடிக்கிறது, நீங்க ஒரு எக்ஸாம் எழுதி சர்டிஃபிகேட் எடுக்கிறது வந்து குவாலிஃபிகேஷன், இது வந்து முக்கியம். ஆனா இது மட்டும் போதுமா? இல்லவே இல்லை. கட்டாயமே வந்து பிரைவேட் செக்டர்ல வந்து அதிகமா வேல்யூ பண்றதுன்னு சொன்னா எக்ஸ்பீரியன்ஸ், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், அதுவும் ரிலவெண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க டாக்ஸ் மேனேஜரா வரணும்னு சொன்னா நீங்க டாக்ஸ் ஃபீல்ட்ல வந்து ஆல்ரெடி நிறைய ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் ஒரு மேனேஜர் லெவல் கேட்டகரிக்கு வரக்கூடியதா இருக்கும் பிரைவேட் செக்டர்ல. ஸோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அது இது ரெண்டுமே போதாது. இதுக்கு மேலதிகமா மற்ற ஸ்கில்ஸ்களை நீங்க வளர்த்துக் கொள்ளணும். இந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் வந்து ஏதாவது உங்களோட நாலேஜ்ல இருந்து இது வரப்போகுது, அதாவது குவாலிஃபிகேஷன்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து வர இந்த நாலேஜை வந்து நீங்க ஸ்கில்ஸா கன்வெர்ட் பண்ணணும். அது தவிர வந்து உங்களோட human resource, interpersonal skills, communication skills, conceptual skills இருக்குது. அது பிளானிங், உங்களோட ஃபோர்காஸ்டிங் ஸ்கில்ஸ், இதுகளை வந்து வளர்த்துக் கொள்ளக்கூடியா இருக்கு. அடுத்தது வந்து ஆட்டிடியூட். இது வந்து ஆகவே முக்கியமானது ஒரு இது. நீங்க ஆக ஃபர்ஸ்ட் த்ரீ இருக்கிற எல்லாமே இருந்தா கூட உங்களோட ரைட் ஆட்டிடியூட், உங்களோட உங்களோட ஒரு ஒர்க்கை நீங்க அப்ரோச் பண்ற உங்களோட எத்திக்ஸ் அதுகள் இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து கெரியர்ல ப்ரோக்ரஸ் ஆக முடியாது. ஸோ நீங்க இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வந்து லேட்டரா நீங்க வந்து எக்ஸ்போசர் ஆவீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டூ ஸ்டெப்ஸ் வந்து இப்போ எடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய அதுலயும் வந்து நான் இந்த குவாலிஃபிகேஷன்ஸை பத்தி பேச போறேன். ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து ப்ரொஃபசர் நாசர் சொன்ன மாதிரி ரெண்டு டைப் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது, academic qualifications, professional qualification. Academic qualification சொல்றது மாதிரி என்னன்னு சொன்னா, நீங்க இப்போ யூனிவர்சிட்டி ஒன்றுக்கு போய் டிகிரி முடிக்கிறீங்க, பேச்சுலர்ஸ் டிகிரி, masters degree, P H D, இந்த இந்த மாதிரி ஒரு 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 ஹைராக்கி இருக்கு. இதுகளில் முடிக்கிறது வந்து அகடமிக் குவாலிஃபிகேஷன்ஸ். மற்ற சைடில் இருக்கிறது வந்து professional qualification. So accounting and ஃபைனான்ஸ்ல ப்ரைவேட் செக்டர்ல வந்து எது முக்கியம்னு சொன்னா ரெண்டுமே முக்கியம். அகடமிக் குவாலிஃபிகேஷன் இருந்தா அது மட்டும் போதாது, ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இருந்தா ஓகே. பட் ரெண்டுமே இருந்துச்சுன்னு சொன்னா வந்து best combination. So professional qualification ஏன் இவங்க வேல்யூ பண்றாங்கன்னு சொன்னா வெரி ரேர். இது வந்து என்ன சொல்றது, ஒரு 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 இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் பாடிஸ்ல இருந்து ஒரு நீங்க மெம்பர்ஷிப் எடுக்கிறீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு ட்ரூ அச்சீவ்மெண்ட். வந்து ஈஸியா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிகிரியை ஸ்டார்ட் பண்றவங்க வந்து நைன்டி பர்சன்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. பட் ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி இருக்கிற ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் ஒரு ஒரு நூறு பேர் செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் தான் அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணக்கூடியதா இருக்கு. என்னன்னு சொன்னா அதோட எக்ஸ்பெக்டேஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து வெரி ஹையா வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இதுல இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் ஸ்ரீலங்கன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி, இது வந்து ஸ்ரீலங்காவிலேயே டோட்டலா இது வரைக்கும் அரௌண்ட் சிக்ஸ் தௌசண்ட் மெம்பர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேபி ஹண்ட்ரட் தௌசண்ட் கிட்ட இருக்கிறாங்க. ஸோ அவ்வளவு பேர்லையும் இருந்து கம்ப்ளீட் பண்ணி வெளியாகி ஃபைனல் ஸ்டேஜ் வரையும் முடிச்சு வாரதுன்றது வந்து சிக்ஸ் தௌசண்ட் பீப்புள் தான் இருக்காங்க. இவ்வளவு காலத்துலையும் வந்து மேபி நினைக்கிறேன் நைன்டீன் ஃபிஃப்டிஸ் அந்த டைம்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க சிஏ ஸ்ரீலங்கா. இதுல வந்து இவ்வளவு காலம் வந்து சிக்ஸ் தௌசண்ட் மெம்பர்ஸ் தான் வெளியாயிருக்கிறாங்க. ஸோ அதோட வேல்யூவை வந்து நீங்க இதுல விளங்கிக் கொள்ளக்கூடிய இருக்கும். இப்போ சிஏ ஸ்ரீலங்கா வந்து ஒரு ஒருத்தர் வந்து தொடங்கி அதை முடிக்கணும்னு சொன்னா ஒன் அவரேஜ் வந்து ஒருத்தர் வந்து பத்து வருஷம் எடுக்கும். இது வந்து ஒரு எக்ஸாம்ஸ் அதுகள் மட்டும் இல்லை, இதுல வந்து practical experience very tough regulations இருக்குது. அதுக்கு நீங்க ரிலவெண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எடுத்துக்கொடுக்கணும் இருக்கணும். ஸோ ஒரு பத்து வருஷம் ஒன் அவரேஜ் வந்து ஒரு மேபி ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ்ல வந்து அதை முடிப்பாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸும் இருக்குது. இதுகளும் வந்து லோக்கல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சிக்கு வந்து இக்வலண்ட் ஆனது. பட் இன் ஸ்ரீலங்கன் ரெஜிம்ல வந்து ஹையஸ்ட் வந்து சிஏ ஸ்ரீலங்கா. ஸோ அதே மாதிரி சிஐஎம்ஏ இருக்குது. இது யூகே மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங் ஃபோக்கஸ்ட் ஆனது ஒரு குவாலிஃபிகேஷன். சிபிஏ ஆஸ்திரேலியா இருக்குது. ஏசிசிஏன்றதும் இது இதுவும் வந்து ஃபைனான்சியல் அக்கௌண்டிங் ஃபோக்கஸ்டான ஒரு குவாலிஃபிகேஷன். இதுவும் இது மேபி இது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல முடிக்கக்கூடியதா இருக்கும். சிஐஎம்ஏ, ஏசிசிஏ, சிபிஏ, சிஎம்ஏ கனடா, இது மூணு இது நாலுமே வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல முடிக்கக்கூடியதா இருக்கும். வித் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவைப்படும். ப்ளஸ் லாஸ்ட்டாக நான் போட்டிருக்கிறது வந்து சிஎஃப்ஏ இன்ஸ்டிடியூட். சிஎஃப்ஏன்றது வந்து நீங்கள் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டிகிரியோ இல்லை ஒரு ஆல்ரெடி ஒரு ஒரு பர்சனல் குவாலிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அடுத்து அடுத்த லெவலுக்கு தான் இந்த சிஎஃப்ஏ வந்து முடிக்கக்கூடியது இருக்கு. சிஎஃப்ஏ வந்து ஹைலி ரெஸ்பெக்டட் அண்ட் டாப் லெவலில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன். ஸோ ப்ரைவேட் செக்டர்ல வந்து நீங்க சைன் பண்ணணும்னு சொன்னா இந்த அக்கௌண்டிங் அண்ட் ஃபைனான்ஸ் ஃபீல்டில் வந்து இந்த ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இப்போ நீங்க யோசிக்கலாம் வந்து இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து மேபி ஹார்டாக இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி இல்லை, மேபி நீங்க உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்க ட்ரை பண்ணுங்க. இதுல ஒவ்வொரு ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன்லையும் வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஸ்டே ஸ்டேஜஸ் இருக்கு மினிமம். சிஏ ஸ்ரீலங்கா ஃபைவ் ஸ்டேஜஸ் இருக்குது. ஒவ்வொன்றையும் முடிக்கக்குள்ள வந்து நீங்க உங்களுக்குரிய சர்டிஃபிகேட்ஸ் கிடைக்கும். ஒவ்வொரு லெவலையும் முடிக்கக்குள்ள maybe diploma level, professional accountant level அப்படின்னு வரப்போகுது. நீங்க ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணக்குள்ள தான் நீங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ன்ற அந்த டைட்டில் கிடைக்க போகுது. ஸோ இது வந்து ஸ்ரீலங்காவில் மட்டுமே இல்லை, இந்த இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸை வந்து வேர்ல்டு வைடா வந்து மார்க்கெட் பண்ணக்கூடிய இருக்கு. இப்போ நீங்க நீங்க மைக்ரேட் பண்ண போறீங்கன்னு சொன்னா, ஆஸ்திரேலியா, கனடா அப்படி போறீங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனை முடிச்சிருந்தீங்கன்னு சொன்னா, இதை வந்து ஒரு மாஸ்டர்ஸ் லெவல்ல அவங்களோட நாட்டில் இருக்கிற குவாலிஃபிகேஷனுக்கு ஈக்குவலான பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து மைக்ரேஷன் ரூட் வந்து கிளியரா இருக்க போகுது. அது இல்லை நீங்க மிடில் ஈஸ்ட்டுக்கு தான் போய் அங்க அங்க ஒரு கரியரை பில்ட் பண்ண போறீங்கன்னு சொன்னா, மிடில் ஈஸ்ட்லேயும் வந்து ஹைலி ரெஸ்பெக்டட் இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம். இப்போ ஏசிசிஏ, சிஐஎம்ஏ முடிச்சவங்கன்னு சொன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிடில் ஈஸ்ட்ல வந்து they are doing very very high salaries and you know perks and benefits. So இதுதான் இதுல நாங்கள் ஹைலைட் பண்ண வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ நான் நான் நேரத்தில் சொன்ன மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸ் மட்டும் வந்து உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு சேர்க்காது. கட்டாயம் வந்து ரிலவென்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நாங்கள் என்னதான் புத்தகத்துல படிச்சாலும் குவாலிஃபிகேஷன்ஸ் எடுத்தா கூட நாங்கள் அதை ப்ராக்டிக்கல் வேர்ல்ட்ல வந்து அப்ளை பண்ணி அந்த அந்த நான் சொன்ன மாதிரி இந்த டெசிட் நாலேஜ் எடுக்கலைன்னு சொன்னா அந்த படிச்சது வந்து கொஞ்ச காலத்துல மறந்துடும், முதலாவது விஷயம். ரெண்டாவது வந்து அதுல இருந்து நீங்க ஒரு ஒரு லேர்னிங்கை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய இருக்காது. ஸோ கட்டாயம் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆனா நான் நீங்க ஏன் இதை எம்பசைஸ் பண்றேன்னு சொன்னா, நிறைய பேர் எங்களோட ஈஸ்டர்ன் சைட்ல இருந்து வாராக்கள் விடுற மிஸ்டேக் என்னன்னு சொன்னா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்க வேணாலும் எடுக்கலாம் மாதிரி யோசனைகள் இருக்கலாம். சின்ன கம்பெனிகள் இல்லாட்டி ஒரு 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 மேபி ஒரு ஸ்மால் பிஸ்னஸா இருக்கிற ஒரு கம்பெனில ஒரு நாலஞ்சு பேர் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான கம்பெனிகள்ல போய் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எடுப்பாங்க. அது வந்து அவ்வளவு வேலிட் இல்லை. ஒரு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து Accounting அண்ட் ஃபைனான்ஸ் ஃபீல்ட்ல வந்து ஒரு பிக் ஃபோர்னு சொல்ற ஆடிட் ஃபர்ம்ஸ் இருக்குது, பிடபிள்யூசி, கேபிஎம்ஜி, இவை அப்படி. இதுல நீங்க ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துறீங்கன்னு சொன்னா இதை வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்க வேர்ல்டு வைட் மார்க்கெட் பண்ணலாம். என்னன்னு சொன்னா இந்த கம்பெனிகள இந்த ஆடிட் ஃபர்ம்ஸ்ல இருக்கிற பெனிஃபிட்ஸ், அதுல நீங்க லேர்ன் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரக்சர்ட் ப்ராசஸ் இருக்க போகுது. இது இவங்களோட இவங்க தார வேல்யூ அடிஷன் உங்களோட கரியருக்கு வந்து வெரி ஹையா இருக்க போகுது. இதுல என்ன ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் சொன்னா, இங்க நீங்க ஜாயின் பண்ணி நீங்க எடுக்கிறது வந்து ஒரு ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்க போகுது. இது வந்து நீங்க ஒரு ஆல்ரெடி நீங்க ஒரு ஒரு என்ன சொல்றது ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டான ஒரு ப்ரொஃபஷனலா வந்து இங்க ஒர்க் பண்ண போறீங்க. இது நீங்க மேபி ஒரு அஸ் பார்ட் ஆஃப் சிஏட ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கா இல்லைன்னா ஒரு சிஐஎம்ஏ ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கா வந்து நீங்க அந்த த்ரீ இயர்ஸ் கம்பல்சரி ட்ரைனிங் தேவை அந்த ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் முடிக்கிறதுக்கு. ஸோ அதை கம்ப்ளீட் பண்றதுக்கு நீங்க இந்த மாதிரியான டாப் ஃபோர்ல இருக்கிற ஆடிட் ஃபர்ம்ஸ்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா இது வந்து நீங்க வேர்ல்டு வைட் மார்க்கெட் பண்ணக்கூடிய இருக்கு. இது மிடில் ஈஸ்ட்ல சரி, ஆஸ்திரேலியா, கனடா எங்க போனா கூட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க வேல்யூ பண்ணுவாங்க. என்னன்னு சொன்னா அவங்களோட ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து வெரி ஹை. நீங்க கோ த்ரூ பண்ண போற ட்ரைனிங் வந்து Very useful and அது வந்து வெரி வெரி வேல்யூபிள். இல்லை இந்த பிக் ஃபோர் ஆடிட் ஃபர்ம்ஸ்ல வந்து தார எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தேவையில்லை, அங்கே தார சேலரிஸ் போதாதுன்னு சொன்னா அடுத்த ஆப்ஷன் வந்து ப்ராக்டிஸ் பண்றது, அதாவது இந்த கொமர்ஷியல் செக்டருக்கு போறது, அதாவது கம்பெனிஸுக்கு போறது. அங்க கூட நீங்க வந்து கட்டாயம் வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நீங்க பெரிய கம்பெனிஸ்கள், ஆல்ரெடி ஸ்ரீலங்காவில் இருக்கிற டாப் கம்பெனிஸ்களில் வந்து ஜாயின் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ இதுல நான் எக்ஸாம்பிள்ஸுக்கு வந்து போட்டிருக்கேன் ஜான் கீல்ஸ், எம்ஏஎஸ், எல்ஓஎல்சி, காகில்ஸ், ஹேலிஸ், இந்த மாதிரியான மேபி இந்த டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ்ல லிஸ்டட், கொலம்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டட் பண்ணியிருக்கிற very popular group of companies. இவங்கள்ட்ட இருக்கிற நாங்கள் ஏன் ஜாயின் பண்ணணும்னு சொன்னா இந்த கம்பெனிஸ்கள் வந்து ஆல்ரெடி வெல் எஸ்டாப்ளிஷ்ட். இவங்களோட இன்சைட் இருக்கிற ப்ராசஸஸ், அவங்களோட அவங்க யூஸ் பண்ற Accounting சிஸ்டம், ஐடி சிஸ்டம்ஸ், அவங்க ஆல்ரெடி அவங்க ஹையர் பண்ணிக்கிற ப்ரொஃபஷனல்ஸ், இவங்கள்ட்ட இருந்து நீங்க நிறைய லேர்ன் பண்ணக்கூடிய இருக்கும். இந்த கம்பெனிஸ்கள் வந்து வேர்ல்டு வைடா இவங்க கூட வந்து ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்க போகுது. இப்போ இங்க இந்த கம்பெனிஸ்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஒரு டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணிக்கிறேன், ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னா இந்த கம்பெனி அதை நீங்க அழகா உங்களோட சிவில போட்டு நீங்க மார்க்கெட் பண்ணிடலும் மிடில் ஈஸ்ட் அப்படி போகக்கூடாது. ஸோ கட்டாயம் வந்து நீங்க இப்போ அக்கௌண்டிங் அண்ட் ஃபைனான்ஸ் ஃபீல்டில் தான் நீங்க பயணிக்க போறீங்கன்னு சொன்னா இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. குவாலிஃபிகேஷன் ஓகே, நீங்க நான் சொல்லிட்டேன் இதுதான் குவாலிஃபிகேஷன் சொல்லி அதுல நீங்க போகலாம். அதே மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரக்குள்ள நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கம்பெனி, சின்ன கம்பெனி, அதுகளுக்கு போவோம், கன்வீனியன்டா இருக்கும் அப்படி யோசிக்கக்கூடாது. கட்டாயம் வந்து இந்த பெரிய கம்பெனிகள்ல வந்து ஒரு three years four years work பண்ணி எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இது வந்து சில குவாலிஃபிகேஷன்ஸை விட பெருமதியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போகுது. ஸோ இதையும் நீங்க கன்சிடர் பண்ணணும். ஸோ அதுதான் நான் சொல்ல வந்த ஒரு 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 பிக் பிக்சர் ஐடியா வந்து தான் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு இம்பாசிபிளா தான் விளங்கும். அதுக்கு முடிஞ்சது பிறகுதான் வந்து அது வந்து ஒரு ஒரு ஈஸியா முடிஞ்ச மாதிரி இருக்கும். நீங்க மேபி இதை ரிலேட் பண்ணக்கூடியதா இருக்கும் உங்களோட பர்சனல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும். மேபி அவங்களோட ஏ லெவல்ல நீங்க வந்து ஒரு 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 ஹார்டான எக்ஸாமா இருந்திருக்கலாம், அதை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, எனக்கு இதை எப்படி கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு. சம்டைம் வந்து அதை முடிச்சது பிறகு நீங்க ஒரு ஃபீலிங் ஒன்று வந்திருக்கும், இதுக்கு நாங்கள் இவ்வளவு பயந்தோம், இது இவ்வளவு ஈஸியா முடிக்கக்கூடிய இருந்தது சொல்லி. எனக்கு லைஃப்ல வந்து இப்படியான ஒரு ஃபீலிங் நிறைய தரம் வந்திருக்கு. மேபி ஆஃபீஸ்ல வந்து ஏதாச்சும் ஹார்ட் ஒர்க், ஒரு ஒரு டஃப்பான ஒரு டாஸ்க் செய்ய வேண்டியதா இருக்கும். ஸ்டார்ட்ல வந்து ஃபுல்லி கிளட்டர்ட், எதுவுமே விளங்க மாதிரி விளங்காத மாதிரி ஒரு ஒரு கிளவுடியா இருக்கும் போது பிறகு வந்து அதை நாங்க வந்து சரியா பிளான் பண்ணி அதை ஒரு எக்ஸிக்யூட் பண்ணக்குள்ள வந்து அந்த ஒர்க் முடிய போகுது. அதுக்கு பிறகு வர அந்த அச்சீவ்மெண்ட், அதுல இருந்து வர சந்தோஷம் வந்து கிரேட். ஸோ எப்பயுமே வந்து எதுவுமே வந்து ஒரு ஸ்டார்ட்ல வந்து இம்பாசிபிளா தான் விளங்கும், பிறகு முடிக்கக்குள்ள ஆஹ் அது வந்து ஈஸியா முடியும். ஸோ இந்த சிஏ ஸ்ரீலங்கா, சிஐஎம்ஏ நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இது இது டிஃபிகல்ட், இது முடிக்க இயலாது அப்படின்னு சொல்லி. எப்பயுமே வந்து நாங்கள் ட்ரை பண்ணாமலுக்கு எதையுமே முடிவெடுக்கக்கூடாது. நீங்க கட்டாயம் வந்து நீங்க ஏ லெவல்ல பெரிய டாப் ஸ்கோர் எடுத்துருக்கணும் மட்டும் இல்லை இதை முடிக்கிறதுக்கு. எனக்கு தெரியும் யூனிவர்சிட்டி கிடைக்காத நிறைய பேர் வந்து சிஐஎம்ஏ ஏசிசி தொடங்கியிருக்காங்க. ஆஹ் அவங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிச்சும் இருக்கிறாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சும் இருக்கிறாங்க. நிறைய பேர் எனக்கு எந்த நெட்ஒர்க்ல இருக்கிறாங்களோ நிறைய பேர் தெரியும். ஸோ நீங்க பயப்பட வேண்டாம். மேபி நாங்க இதை தான் இப்போ வந்து ஏ லெவல் இது வரைக்கும் நாங்கள் வந்து என்ன ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்ட பண்றது ஒரு முக்கியம் தானே. நீங்க இது வரைக்கும் சரியான எஃபர்ட் ஒன்று போடலை, ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்றதால தான் உங்களோட ரிசல்ட்ஸ் குறைய இருக்கலாம் சம்டைம்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்க மேபி அது வந்து ஓகே, ஸோ இது இது முடிஞ்சது. இப்போ இதுக்கு பிறகு நீங்க எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸை வந்து சரியா எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த ஃபீல்டில் வந்து நீங்க ஹையஸ்ட் லெவலுக்கு போகக்கூடியதா இருக்கும். ஸோ இது முக்கியமான கொஸ்டின். ஓகே, நீங்க எல்லா லேர்னிங்ஸும் எல்லாரும் உங்க ரிசோர்ஸ் பர்சன்ஸும் உங்களுக்கு வந்து வேல்யூவேட் பண்றாங்க, இன்ஃபர்மேஷன் தராங்க, வெரி இன்ஃபர்மேட்டிவ் ப்ரெசன்டேஷன்ஸ் தராங்க. பட் நீங்க எப்ப சரியான ஆக்ஷன்ஸ் எடுக்க போறீங்க? If not now, when? இது வந்து ஒரு important question. You know no day is better than today. அந்த அந்த கன்செப்ட்ல வந்து do something today. இது இன்றைக்கு இருந்தே ஏதாவது தொடங்குங்க. நீங்க மேபி அதை நீங்க இன்றைக்கு இன்றைக்கே நீங்க பிளான் பண்ண பிளான் பண்ற விஷயமா இருக்கலாம். நான் என்ன செய்ய போறேன் ஆஹ் என் கரியர்ல, எப்படி இதை பில்ட் பண்ண போறேன். நீங்க ஏதாவது பிளான் பண்ணாமலுக்கு நாங்க அப்படியே இருந்தோம்னு சொன்னா டைம் வந்து டைம் is flying, right? குயிக்கா டைம் போயிடும். ஸோ அதுக்கு பிறகு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து லிமிட் ஆக போகுது. மேபி ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நீங்க வந்து ஒரு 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 கம்பெனிக்கு வந்து இன்டர்ன்ஷிப்புக்கு உங்களை எடுக்க போறது. ஏன்னா அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் அந்த ஏஜ்ல இருக்கிறார்கள் இருப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, டைம் is flying. So இதுல நான் முக்கியமான ஒரு கோட்டன் போட்டிருக்கேன். இப்போ நீங்க வந்து உங்களோட ஒரு ஒரு ஸ்டேர் கேஸ்ல வந்து மேலே ஏறி போறீங்கன்னு சொன்னா நீங்க ஃபுல் ஸ்டேர் கேஸும் உங்களுக்கு தெரியணுமெண்ட் இல்லை, ஃபுல் ஸ்டெப்ஸும் வந்து லாஸ்ட்ல இருக்கிற ஸ்டெப்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியணுமெண்ட் இல்லை. உங்களுக்கு முன்னுக்கு உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு இமீடியட்டா என்ன ஸ்டெப்ஸ் இருக்குதோ அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சாலே போதும், நாங்க மெல்ல மெல்ல மேல போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அதுதான் ஸ்டெப்ஸை வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு முடியாதுன்னு வருதோ அது வந்து ஈஸியா முடியக்கூடிய இருக்கு. ஸோ இந்த இந்த era of you know distraction, social media, gaming, you know internet, இதுல எல்லாம் வந்து நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிப்படுது. நிறைய பேர் டிஸ்ட்ராக்ட் பண்றோம், டிஸ்ட்ராக்ட் ஆகிறோம். ஒர்க் ஆல்ரெடி ஒர்க் பண்றாங்க கூட டிஸ்ட்ராக்ட் ஆகி ஒர்க்ல ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்காங்க. அதே மாதிரி ஸ்டடி பண்றாங்க கூட இப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றது வெரி இம்பார்ட்டன்ட். Because நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் எல்லாருக்கும் இருக்குது. அதில் எயிட் ஹவர்ஸ் தூங்கணும். மற்ற மற்ற வேலைகள் போனால் வந்து ஒர்க்குக்கோ ஸ்டடீஸுக்கோ வந்து மேபி எஃபெக்டிவ் ஒரு டென் ஹவர்ஸ் தான் கிடைக்க போகுது எங்களுக்கு. ஸோ இதுக்குள்ள வந்து நாங்கள் செய்ய வேண்டியதுகளை வந்து எஃபெக்டிவாக செய்ய வேண்டி இருக்கு. இந்த வேர்ல்டு வந்து வெரி காம்படிட்டிவ். கம் கம்படிஷனை வந்து பீட் பண்றோம்னா நீங்க ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ஆளா இருக்கும். எல்லாருக்குள்ளேயுமே ஒரு திறமை இருக்க போதும். அதை நாங்க வந்து எங்களோட எஃபர்ட்ஸை போட்டு எங்களோட ஸ்கில்ஸை வளர்த்து அந்த நாங்க ட்ரீம் பண்ற ஒரு பொசிஷனுக்கு வரும் வரைக்கும் வந்து நாங்க எஃபர்ட்ஸ் போட தான் வேணும். யாருமே வந்து நேச்சுரலா வந்து ஒரு நேச்சுரலா நீங்க ஒரு ஸ்கில்டா இருக்கலாம். ஆனா அதை நீங்க வந்து ஷார்ப் பண்ணாட்டி, அதை வந்து நீங்க வந்து இன்னும் வந்து வளர்க்காட்டி வந்து ஆல்ரெடி உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, உங்களோட போட்டி போடுறவங்க எல்லாருமே வந்து உங்களை முந்திட்டு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இது வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஏ லெவல் வரைக்கும் நீங்க பேரண்ட்ஸோட கண்ட்ரோல்ல ஒரு டைட் சூப்பர்விஷன்ல இருந்திருக்கலாம். இதுக்கு பிறகு வந்து மேபி வெளியூர்களுக்கு போய் தங்கி படிக்க வேண்டியதா இருக்கலாம். அந்த டைம்ல வந்து உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாம இருக்கு சரியா வந்து நீங்க உங்களோட கரியர் பாத்தை உங்களோட ஸ்டடி ரூட்டை வந்து கிளியர் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னா இது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் பெனிஃபிட்டாக போகுது. Okay, so prepare for take off. உங்களோட கரியர் வந்து மிகச்சிறப்பாக அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். All the best. இந்த ப்ரெசன்டேஷனை செய்யறதுக்கு வாய்ப்பு தந்த அந்த கபி Kapis அமைப்பு மற்றும் இதுல ரிசோர்ஸ் பர்சன்ஸாக ஜாயின் பண்ணியிருந்த எல்லோருக்கும், ப்ரொஃபசர் நாசருக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.
Thank you very much. <coughs> Thank you very much, uh, Mister A L Muhammad Rifan. I think it's a well structured and the fruitful information, those who are going to start with the accounting career professional. But I think according to my experience, I think there is no missing information to be a uh, chartered accountant or a management accountant. He has given how to register, what is the fruitful course, and where you want to gain the experience, whether you have to go for a <coughs> K P M G or a well recognized. Don't be lazy. You have to work with the start, start the work. First, you have to register the A C C A or a C I M A or a C A. Start. Sit for the one, two subject. There is so many flexible. Last week also, I have taken a subject, financial reporting for A C C A at uh, H U S. They have started, we can go for a one by one subject. Once pass the first subject, you can go for a second subject. When I did C I M A in nineteen ninety-eight, I have said all together four subjects. two thousand, year, year in year, year in two thousand. That time, you, I think our participant, except one, two, three resource person, they didn't birth that time. ஆக ஆகவே நல்ல ஒரு தரமான ஒரு இன்ஃபர்மேஷனை வெல் ஸ்ட்ரக்சரை தந்திருக்கிறார். நாங்கள் எதுவரையும் போகலாம். ஆகவே இப்போ ரிஃபான் இப்போ எங்களோட ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அறிஞர், அவர் டாப் சிஎஃப்ஓ. அதே மாதிரி இதை தாண்டியும் ஒரு சிஇஓவாக எங்களுடைய ஹெச்எம்எம் ரியா லேக்கனே அவர் இருந்தார். செரண்டிப் கம்பெனியில சிஇஓவா இருந்தார். அவை சிஇஓவா வாரன்றது apart from the financial qualification, எங்களோட ஃபைனான்சியல் பொசிஷன்ல top chief financial officer ஒரு chief. Okay, thank you very much.